ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யாத்ராகம புத்தகம் பதினேழாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அமலேக்கியர் வந்து ரெவிதீமிலே இஸ்ரவேலரோடு யுத்தம் பண்ணினார்கள். ஆம் தேவஜனமே, அமலேக்கியர் இஸ்ரவேலருடைய பயணத்தை தடை செய்கிற ஒரு கூட்டமாக இருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்திலும் அநேக அமலேக்கிய ஆவிகளும் அமலேக்கிய மனுஷர்களும் வரலாம். நம்முடைய பிரயாணத்தை தடை பண்ணுகிறவர்களாக வரலாம். ஆவிக்குரிய பிரயாணத்தை இதோ கேலி செய்கிறவர்களாக கூட வரலாம். நீங்கள் ஏன் சபைக்கு செல்லுகிறீர்கள்? சபையிலே தேவனை ஆராதிக்க வேண்டுமா? எங்கும் தேவன் இருக்கிறாரே என்று சொல்லி நம்முடைய ஆராதனையை தடை செய்கிறவர்களாக இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, நீங்கள் ஏன் இப்படி உடை உடுத்துகிறீர்கள் என்று சொல்லி நம்மை கேவலமாக பேசுகிறவர்களாகவும் இருப்பார்கள். நம்மோடு கூட யுத்தம் பண்ணி நம்மை வீணடிக்கும்படியாக, நம்மை கீழே தள்ளும்படியாக இந்த அமலேக்கிய ஆவி நம்மிடத்திலே செயல்படும். ஆனாலும் தேவ ஜனமே, நாம் நன்றாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று சாமுவேல் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கியர் வழிமறித்த செய்கையை நான் அறிகிறவனாயிருக்கிறேன், அதற்கு பதில் செய்ய வேண்டும் என்று சொல்லி சவுலை அனுப்பித்து அவர் எல்லாவற்றையும் அமலேக்குடைய ராஜா முதற்கொண்டு எல்லாவற்றையும் அவர் அழிக்க கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, ஒன்றை குறித்து மாத்திரம் நீங்கள் நிச்சயத்தோடு இருங்கள். நம்மை எதிர்க்கிறவன் இல் பொருளாவான். நம்மை எதிர்க்கிற மனுஷர்கள் தங்கள் குற்றத்தை உணர்வார்கள். ஏன் தெரியுமா? நம்மை தொடுகிறவன் கர்த்தருடைய கண்மணியை தொடுகிறவனாய் இருக்கிறான். எனவே எதை குறித்தும் கலங்காதிருங்கள். உங்களுக்கு எதிராக வருகிற போராட்டத்திலே நீங்கள் சோர்வடையாதபடிக்கு இருங்கள். அமலேக்கியர் வந்த பொழுது இஸ்ரவேலர் சோர்ந்து போனார்கள். இதோ மோசே மலை உச்சியிலே கரங்களை ஏறெடுக்கும் பொழுது அந்த இடத்திலே ஒரு வெற்றி உண்டானதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலும் சோதனையின் காலத்திலே உங்கள் கரங்களை உயர்த்தி தேவ சமூகத்தை நோக்கி கையெடுங்கள். கர்த்தர் நிச்சயம் பதில் செய்கிறவராய் இருக்கிறார். பாருங்கள், எந்த இடத்திலே யாத்ராகம புத்தகத்திலே இவர்கள் செய்த காரியத்திற்கு சாமுவேல் சவுல் கையிலே கர்த்தர் கணக்கு கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். சவுல் செய்யாததை கர்த்தர் மீண்டுமாய் சாமுவேலை எழுப்பிவிட்டு சாமுவேல் சென்று எல்லாவற்றையும் அமலேக்கியருடையதை அவன் அழித்து போடுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லி விசுவாசித்து, கர்த்தர் என்னை மறந்தார், கர்த்தர் என்னை கைவிட்டார், அதனால்தான் இந்த யுத்தம் என்று சொல்லாதபடிக்கு கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், இந்த யுத்தத்திலே நான் வெற்றி பெறுவேன் என்று சொல்லி விசுவாசமாய் இருங்கள். உங்களை எதிர்க்கிற அமலேக்கிய ஆவிகள் ஒன்றுமில்லாமல் போகும். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக எங்களை எதிர்க்கிற, எங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்க நினைக்கிற இந்த அமலேக்கிய ஆவியிலிருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அடிக்கடி எங்களை மனமடிவாக்கி எங்களை சோர பண்ணி ஆண்டவரே எங்களை கீழே தள்ள நினைக்கிற இந்த அமலேக்கிய ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால இந்த அதிகாலை நேரத்தில் நாங்கள் கட்டி நிர்மூலம் பண்ணுகிறோம் ராஜா. எங்களுக்கு பூரண விடுதலையை கொடுத்து அப்பா எங்களை ஆசீர்வதிங்க. எந்த சூழலிலும் நீர் கைவிடாத தேவன் என்பதை எங்களுக்கு நாளில் நிரூபித்து காட்டிருக்கிறீர். இந்த வசனங்கள் எங்களுக்குள்ளே கிரியை செய்யட்டும் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.